திண்டுக்கல் பாலாஜி பவன் ஹோட்டலில் வத்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது எப்படின்னு தான் செய்து காமிச்சிருக்கேன். ஒரு கடாயில் உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் வடக்கடலைப்பருப்பு, இது எல்லாமே கொஞ்ச நேரம் வறுத்த பின்னாடி அரிசி ஒரு ஸ்பூனு, எள் ஒரு ஸ்பூனு, அதாவது வெள்ளை எள், அதுக்கப்புறம் மிளகு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறணும். சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் போல், காய்ந்த மிளகாய் ஒரு ஐந்தாறு நல்லா வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு கடாயில் தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்து அது நல்லா கொதித்த பின்னாடி கத்திரிக்காயை சின்னதாக கட் பண்ணி அது கூட மஞ்சள், சிறிதளவு புளி தண்ணி, கொஞ்சம் போல் உப்பு போட்டு வேக வச்சு அதை வடித்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் கொஞ்சமாக இடித்து வச்சுக்கிறணும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு அது கூட கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் இடித்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறமேலு வத்தல், சுண்ட வத்தல் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டே இருக்கணும், நல்லா மணம் வரும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி அது கூடவே சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளை எல்லாம் சேர்த்த பின்னாடி கொஞ்சம் போல் கல் உப்பு சேர்த்துட்டு அதை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். பெருங்காய பொடி இது கூடவே சேர்த்துக்கிறணும். வேக வைத்த இந்த கத்திரிக்காயை இது கூடவே சேர்த்து கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி கொடுக்கணும். கொஞ்ச நேரம் வதங்கின பின்னாடி மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கணும். அப்புறம் இந்த புளி கரைத்த தண்ணீரை இது கூடவே சேர்த்து அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொஞ்ச நேரம் ஸ்லோவில் விட்டு மூடி வச்சு வேக விடணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக கண்டிப்பாக பொட்டுக்கடலை பொடி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறணும். சேர்த்து நல்லா கிளறி விடணும், கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடணும். ஃபைனலாக கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே இறக்கி வச்சிடணும். எண்ணெய் பிரியும் வர இந்த மாதிரி கொதிக்க விட்டு இறக்கி வச்சிடணும். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே பாலாஜி பவன் வத்தக்குழம்பு போலே இருக்கும். இது திண்டுக்கல்லில் உள்ளவங்க வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த குழம்புல மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கும். தேவையானவங்க ஃபைனலாக கொஞ்சம் போல் மிளகு பொடி கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக எடுத்துக்கிறனால நான் அதிகமாக சேர்த்துக்கிடலை.
இதுக்கு வந்து நான் வந்து சைடிஷாக வந்து வெள்ளை பூசணிக்காய் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது இந்த காம்பினேஷனுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.